எல்லோருக்கும் வணக்கம். இது சகோதரி Abirajev. கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறை, விரதத்தில் எந்த மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி பார்க்கலாம். தண்ணீர் விரதம். இந்த தண்ணீர் விரதத்தில் தண்ணீர் மட்டும் ஆறு நாட்களும் குடித்துவிட்டு விரதம் இருக்கிறதுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். இந்த மிளகு விரதத்தில் முதல் நாள் முதல் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூன்றாவது நாள் மூன்று மிளகு, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் ஆறு மிளகு, கூடவே தண்ணியும் குடித்து விட்டு நம்ம விரதம் இருக்கணுங்க. அடுத்ததாக இளநீர் விரதம். இளநீர் விரதத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் மற்றும் இளநீர் இரண்டும் அருந்தி விட்டு ஆறு நாட்களும் விரதம் இருக்கலாங்க. அடுத்ததாக திரவ விரதம். இந்த விரதத்தில் பார்த்தீங்கன்னா பால், தண்ணீர், பழசாறு காலை மாலை இரு வேளையும் சாப்பிட்டு விட்டு விரதம் இருக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால் விரதம். நிறைய பேர் பால் மட்டும் அருந்தி விட்டு விரதம் இருப்பாங்க. அடுத்ததாக பால் பழ விரதம். இந்த விரதத்தில் பார்த்தீங்கன்னா பால் பழம் இரண்டுமே சாப்பிட்டு விட்டு காலை மாலை இரு சாப்பிட்டு விட்டு நம்ம விரதம் இருக்கலாங்க. எல்லாத்துலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் மெயினாக குடிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் விரதம் இருக்கிறது. அதாவது காலையில் எதுவும் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் சமைச்சு இறைவனுக்கு படைச்சிட்டு நம்ம மதியம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை எங்களால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மூன்று வேளையும் எளிமையான உணவை சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. எல்லாம் முருகன் பார்த்துக்குவாரு. முருகர் துணை இருக்க பயமே. நன்றி.